குடியிருக்கும் பகுதியில் குடிக்க கடைத்தர மாவட்டம் அம்பாசமுடம் தாலுகா மன்னார் பஞ்சாயத்துக்குடியிருப்பு பகுதியில ரீசெண்டா வந்து மதுபான கடை தொடர்ந்துருக்காங்க அதை வந்து இடத்த மாற்ற கோரி நம்ம பார்த்து நாங்க மனு கொடுத்துருக்கோம் இதனால பாத்தீங்கன்னா ஏன்னா குடியிருப்பு பகுதி அதை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு வீடுகள் இருக்கு அந்த இரநூறு வீட்டில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் செல்லும் பாதை பார்த்துக்கிட்டு அப்புறம் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைங்களும் இருக்காங்க அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் இருக்காங்க இதெல்லாம் ரொம்ப பாதிப்பு உண்டாகும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ரொம்ப பாதிக்கும் இந்த இடத்துல ஏன்னா ஷார்ட்கட்டா நம்ம அங்கே இருந்து நாங்கள் தெங்காசி ரோட்டில் வருவோம் பாத்துக்கிடுங்க அதனால நம்ம கடையை வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா எங்களால பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க நிறைய பிரச்சனைகள் உண்டாகும் சட்ட ஒழுங்கும் சேர்க்கவும் பாத்துக்கிடுங்க இதனால இதனால நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அம்பாசமுத்திர ஒன்றியம் சார்பாக நாங்கள் கயிறை பார்த்து மனு கொடுத்துக்கோம் இது இடத்த வந்து மாத்தி கொடுக்கணும் இதுதான் எங்களோட வேண்டுகோள் அடுத்த கட்ட மாத்தா விட்டா நாங்க வந்து கைகோட்டு போவோம் மதுரையில வந்து கைகோட்டு போவோம் இது போக மயில் போராட்டம் நாங்க பண்ணுவோம் இதனால சட்டம் ஒழுங்கு சீர்கிடுவோம் இதனால கரைக்ட் வந்து தாங்கியான வேண்டுகோளா நாங்க சொல்லிக்கிடுவோம் சரிங்க